அப்படின்னா அடுத்த நந்தவனம் ஒரு
அங்க போலாம்.
ஒண்ணுக்கு ஒண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்தில பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும்.
ஒண்ணுக்கு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும்.
ஒண்ணுக்கு ஒண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்தில பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை அன்னமே. வெக்கமாத உங்களுக்கு இல்லை, வெக்க மறந்தா பொம்பளை இல்லை. ஆசையா சொல்ல நினைச்சே சொல்லாம தான் விட்டேனே.
செவ்வள தோட்டத்திலே ஒன்ன நினைச்சு தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு.
நான் சொல்ல நான் சொல்ல நான் சொல்ல சூப்பர் பிகர் மாட்டிக்கிச்சு பாரு.
டேய், டேய்.
ஏய் உங்க அம்மால எப்படி இருக்கிற? ஏய் ஏய் பெப்ரா பெப்ரா நம்மள பார்த்து பெப்ரா பெப்ரா.
பரவாயில்லை. பெண்ணே,
என்ன
கொத்தாமரை குளத்தில் பூத்த செந்தாமரை போல் காட்சியளிக்கிறாயே.
ஏய் ஏய் எங்க ஸ்டைல் காட்டுறாம்பா.
உன்னுடைய பெயர்
அங்கே வந்து குறுக்க நிக்கிற? அது ஸ்டேஜே வேற சின்னதா இருக்குது.
ஏ போய் மடங்குமா நான் தெரியல.
சின்னதுதான் நம்மளுக்கு.
ஆ அடப்பா நீ சடி பிடிச்சு
தலைவா தலைவா வா அப்படி ஒரு விட்டுப்புடி. ஆ ஆ சிரிக்கிறா, உன்னை பார்த்து சிரிக்கிறா
ஐயா யாரு மாமா?
நான்
தலைவா.
பெண்ணே,
நான் சிரிக்கிறேன்.
உன்னுடைய பெயர்
என்னங்க, என்னுடைய பெயர் சிவசக்தி.
ஆ சூப்பர் பேரு.
சிவசக்தி. சிவ சக்தி,
சிவ சக்தி இல்ல, சிவசக்தி.
சிவசக்தி.
நைஸா நைஸா பேசு.
ஆமா, என்னுடைய நாட்டுல வந்து என்னுடைய பேர் கேக்குறீங்க.
ஸ்டைல் காட்டு, ஸ்டைல் காட்டு, ஸ்டைலு ஸ்டைல் காட்டு.
உங்களுடைய பேர் என்ன, உங்களுடைய நாடு என்ன, இங்க எதற்காக வந்திருக்கீங்க?
பெண்ணே,
ஆ
நல்லா தூக்கி தள்ளு தள்ளு, ஸ்டைலு காட்டு பொண்ணுங்க.
ஐயா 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 சொல்லி
பெண்ணே,
ஆ அது முதுகு நல்லா தள்ளு.
கொடுக்கணும் போலுக்குது.
ஆ அது அக்கால சீட்டா.
ஆ ஆ ஐயோ
பெண்ணே,
என்ன?
நல்லா நல்லா
காவிரி நாட்டைச் சேர்ந்தவர்கள் சிவலிங்கி சு
ஆமா,
நல்லா ஸ்டைலு காட்டுறா. ஒரு பொண்ணு மயங்கினா அப்படி பண்ணணும்.
ஐயோ
உங்களுடைய பெயர்?
காவிரி நாட்டைச் சேர்ந்தவர்கள்
ஆ
ஆ
சிவலிங்கை கோட்டையை சுற்றி பார்த்து திரும்ப தருவாய்.
ஆ
கை சுவைக்க கை சுவைக்க
அழகி பார்த்து
ஐயோ
கை
விட்டோம்
உன் பேர் என்னன்னு கேட்டேன்.
சுவைக்க கை சுவைக்க கை சுவைக்க.
சொல்றா.
என்ன சொல்ற பேரா?
விக்ரம் விக்ரம்
நான் வெற்றி பெற்றவன், உனக்கு வெற்றி பெற்றவன்.
ஏண்டா என்னத்துல வெற்றி என்னத்துல வெற்றி பெற்றுட்டான்
வாய பழகிறா.
நாங்க சும்மா சொல்லிக்குவோம்.
விக்ரமா?
ஆமா தலைவா,
அடப்ப
நீ ஏன் நீ சாவி நீ சாவி கொடுத்தா அந்த பொம்மை ஆடுமா?
அப்படி இல்லைம்மா.
ஆ
நீ போ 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 போ
வா போடா.
ஐயோ
ஆமா, இங்க எதுக்காக வந்திருக்கீங்க?
பெண்ணே, பூக்களை கண்டால் வண்டுகள் எதற்காக செல்லும்?
என்ன? அட மக்கு மக்கு
வந்து
வந்து
ஐயோ
பாருன்றான்
கடா. ஏ அவன் என்ன சொல்ல எனக்கு தெரியும், நீ வந்து இங்க சொல்லாதே. மக்குன்னு அவன் வந்து இதுன்றான்.
பாருன்றான்.
ஆ ஆ ஆ ஐயா, அதை நான் சொல்லிடுவேன், ஓப்பனாக சொல்லிடுவேன் நானு.
வா.
எனக்கு பயமே கிடையாது.
ஏய்
கடா வட்டம் வளர்ந்துக்கிறீங்க, பூக்களை கண்டா வண்டி எதுக்கு வந்து கேக்குறீங்களே?
நம்ம கடான்னு தெரிஞ்சு போச்சு.
விடு.
பூக்கள் கண்டா எதுக்கு வரும் தெரியுமா அந்த வண்டு?
ஆ,
அந்த பூக்கள் இருக்கிற தேனை அதத்துக்கு அந்த வண்டுகள் வரும்.
அததான் சொல்ல வந்தார்.
என்னன்னு
அந்த தாமரை தான் நீ, வண்டு தான் இவர் குடிக்க வந்திருக்கிறார்.
நீ நான் மொடாக் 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 என்று
ஐயோ
மோடாக்கு மோடாக்குன்னு லவ்வுக்கு லவ்வுக்கு குடிக்க மாட்டேன்.
ஆ அடிச்சுக்கோ.
தலைவா தலைவா, நான் என்ன
ஆ
ஆடா
சொல்றேன்னா, உனக்கு ஒரு பொண்ணு கூட சிக்காத காரணம் என்ன நான் கண்டுபிடிச்சேன். ஏன்னா என் ராசி உன் ராசி செட் ஆகல பழுகுது. உன் ராசி என்ன?
மிருகச்சா
எந்த மூலம் ரெண்டு செட் ஆகல. அதனால நான் எட்ட போயிடுறேன்.
ஏய், யாருன்னா ராசி போய் சரியில்லாதவங்களா?
எப்படா அப்படி கிடையாதுமா, இதுக்கு ராசி செட் ஆகலன்னு சொன்னேன், வேற ஒண்ணு இல்லை.
ஆ எதுக்கு
எங்க ரெண்டு பேரும் ஆ அது இடி இது ஏதோ அது இல்லை போவாத.
அது எங்களுக்கு போவாத.
நீ போவாதடா, அவன் செய்யறத பார்த்து இங்கே உட்காந்து கடுங்க.
இந்த நீ என்ன பண்ற?
ஆ
அக்கா பேர் எடுத்தணும், எப்படியாவது வண்டி ஓட்டி ஆகணும்.
இங்கிருந்து போகும்போது திரும்ப போறேன்.
ஆ
அவன் கொஞ்சம் பத்து வள வளன்னு
நீ அது போல போவாதுடா, அதே நினச்சிக்கிட்டு ஏன்னா நினச்சிக்கிறியா போ.
அவன் கிட்ட போக பலவலன்னு வந்தான்.
ஆ சரியா நினச்சின்னு போ.
படையலி
ஆ
ஐயோ
பெண்ணே
என்ன
டேய் டேய்
டேய் ராசி சரி போடா, நான் எட்டக்கிறேன் போடா.
எட்ட போ போ போய் பார்த்து
பெண்ணே, உன்னை பார்த்தவுடன் என்னமோ தெரியவில்லை, என் மனம் மதி மயங்குகிறது.
என்ன எப்படி?
புரியவில்லை.
ஆஹா,
பார்த்ததில் பிடித்தது உன் முகம், கேட்டதில் பிடித்தது குரலோசை, படித்ததில் பிடித்தது உன் பெயர், ரசித்ததில் பிடித்தது உன் குணம், பழகியதில் பிடித்தது உன் அன்பு செல்ல.
உன் முகம், குரலோசை, பெயர், குணம், எத்தனை வருஷமா பாய்க்கிட்டோம்?
துடிப்பது என் இதயம், துடிக்க வைப்பது உன் நினைவுகள்.
இதயம், நினைவுகள்,
நீ இருப்பதோ தொலைதூரத்தில், உன் கனவுகளும் நினைவுகளும் இருப்பதோ விழியோரத்தில்.
தோல தூரத்தில், விழி ஓரத்தில்.
வா கண்ணே வா வா.
எங்க? ஏய், நான் உன்னை இப்பதான் பார்த்தேன், இப்பதான் நீ நினைப்பேன், அதோ பழகிட்டே விழி ஓரத்தில் என்னென்ன இதயம்.
துடிப்பது என் இதயம், துடிக்க வைப்பது உன் நினைவுகள். நீ இருப்பதோ தொலைதூரத்தில்.
அட பேசினே இருக்காதடா, வண்டி மூவ் பண்றான்.
டே இது தாண்டா
நான் மூவ் பண்ணதே பேசிக்கிறேன்.
வண்டி மூவ் பண்ண.
ஏ
வா, நான் வாங்கி தரேன்.
இல்லையா காலி ஆகிங்கிறான்.
ஏய், நான் யார் தெரியுமா?
யார்?
நானு சிவலிங்க கோட்டை ஆளக்கூடிய கபாலசுரர் மகள். என் பெயர் சிவசக்தி. என்னாண்ட நீ தவறா பேசுறது,
உனக்கு சரியான இடம், விட்டுறாத விட்டுறாத.
தகுதிக்கேத்தால் போல்தான் கை வைத்திருக்கிறோம்.
என்னாண்ட நீங்க தவறா நடந்துக்கிறது என்னுடைய தந்தைக்கு தெரிஞ்சு வச்சுக்க, உன்னை இதே இடத்துல தூக்கி போட்டு நசுக்கி பீ கசக்கி எடுத்துருவாரு என்னுடைய அப்பா.
சூப்பர். அதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
பாப்ப என்ன
சிவசக்தி மக்களக்கா மல்லக்கா சொக்கலக்கா சொல்லக்கா அகிங் பகிங் சுமால் அட்ஜஸ்ட்மெண்ட்.
அப்படின்னா காவேரி நாடுன்றது தமிழ்நாட்டுல சேர்த்துக்கு தானே.
ம் சில்லி முள்ளிக்கா.
இந்த கன்னடா சில்லி முல்லிக்கா இந்த ஹிந்தி கல் ஓலை வெட்டா அப்படின்னா என்னடா பாவி.
ம் ஓலை வெட்டலாமா? ம் புரியல. மக்களக்கா மல்லக்கா சொக்கலக்கா அகிங் பகி மால
அக்கிங் பக்கிங் இங்கேயா இருக்குது.
இந்த மொழி எனக்கே தெரியல, அந்த பொண்ணுக்கு அப்புறம் தெரியும்.
ஏன் கூட தெரியும் Love formula.
ஏன்னா இது என்னடா பாஷை இது? லவ்வுக்கு கூட பாருங்களா இருக்குது.
கணக்குக்கு இருக்கும் போது லவ்வுக்கு இருக்கக்கூடாதா?
எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் இருக்குது, எங்களுக்கு தெரியும். லவ்வுக்கு நீ இப்பதான் இந்த ஓலை வெட்டுறதுன்னு சொல்லி என்னது அது?
நானும் என்ன நானும் நண்பனும் ரூம் போட்டு எழுதணும்.
ஓலை வெட்டுறது இருபது வருஷத்துக்கு பின்னால போடுறா நீ ஓலை வெட்டுற காரியங்களை எடுத்துக்கணும். இதெல்லாம் எந்த நாள் ஆட்டம்டா ஓலை வெட்டுற கதை இது.
வா
எவன் வரான் அது வெட்டுறதை கொத்தாய்ப்போ.
பண்ணவால. ஏய் பேசாத, ஆர்வமே குறையுது.
என்னது என்ன வா வா என்ன கருவா நாளையா அறுப்பா அறப்பா வா வான்னு கூப்பிட்டு நடக்கிற.
வா, என் அவசரம் உனக்கு புரியல. வா, புரியல.
எனக்கு ஒன்னும் புரியல. ஆஹா சிரிக்கிற சிரிக்காத, சீர் கட்டவன சிரிக்காத, பேசு.
சிவசக்தி வா.
என்ன
காத்திருப்பது கண்கள் மட்டுமல்ல, என் இதயம்தான்.
கண்கள் மட்டுமல்ல,
கண்கள் உன் முகத்தை தேடுகிறது, இதயம் உன் அன்பை தேடுகிறது.
அந்த இதயத்தை தூக்கி குப்பை தொட்டில போடுற பாவி.
டேய் இந்தியா கல்ல தாண்டி பாப்பியா. நான் விட்டு போய் டீ குடிச்சு கூட குடிச்சு வந்தா எதுவும் பேசிக்கிறான்.
எங்க வர்றான்றா
எப்படா நீ வண்டி ஓட்டுவான்? அக்கா பாரு எப்படா எடுப்பான்? டேய் அப்புறம் யாரா பேச ஓவரா பேச செப்பு தூக்கி ஓடி விடுவேன்.
பாரு. சிவசக்தி, இதயத்தில் இருந்தால் உன்னை மறந்திருப்பேன்.
என்ன மறந்துருப்பே?
இதயமே நீயாகிவிட்டாய், என்னால் மறக்க முடியவில்லை.
ஆ மறந்து தான் ஆகணும், பார்த்ததுமே வந்துடக்கூடாது.
வா. இரவுக்கு பகல் அழகு, கடலுக்கு கப்பல் அழகு, சிவசக்திக்கு தொப்புள் அழகு.
கப்பல் அழகு. ஆ என்ன
சிவசக்தி, உன்னை பார்க்க பார்க்க என் மனம் எப்படி தெரியுமா துடிக்கிறது.
எப்படி இருக்குது?
சிவசக்தி, அடியா போடி பச்சை செருக்கு, நான் வந்த வழிக்கு
என்ன
ஏய் வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டான்டா என் காரு.
ஓட்டுக்கு நான் மடக்கி.
அடிய போடி பச்சை சிறுக்கி, நான் விழுந்த மழைக்கு நான் போட்டுக்கிற மடக்கி.
ஏய் பாரு லவ் பண்றாங்க.
அடியா போடி பச்சை செருக்கு, நான் விழுந்த வழிக்கு உன்னை போட்டுக்கு நான் மடக்கி.
பச்சை சிறுக்கி
அடியா பொண்ணு கிட்ட வாடி, உனக்கு நான் தான் ஜோடி, எனக்கு நீ வேணா போடி. சிலுக்கு சுமித்ரா சிலுத்துக்கிற ரொம்ப அழுத்திக்கிற, உனக்கு ஏத்த குதிரை, உன்னை விட்டுடுவா சகல.
அடிய போடி பச்சை சிறுக்கி, நான் விழுந்த மழுக்கு உன்னை போட்டுக்கிற மடக்கி.
ஏய் தூக்கிட்டான்டா தூக்கிட்டான்டா. சூப்பர்ரா நம்மள அருமைடா.
வஞ்சனை காத்துக் கொண்டிருக்கிறது, கட்டி புரளலாம் அறையா.
ஆடா மூடங்கட்ட முட்டாள், உனக்கு முத்தம் முறை வச்சு இங்க இருந்து அப்பால போடா நாடோடி. என்ன?
நாடோடியா?
ஆமா ஆ நாடோடி நாடோட பிரிஞ்சு வந்துங்கிற நீ.
நாங்களா? நானா? ஏய்
என்ன
ஏய் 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 வண்டி மிரட்டாத, சும்மா போ. என்ன திடீர்னு வண்டி மிரட்டுறா? கேணி காட்டுல இறங்குற அப்புறம்.
சிவசக்தி, வா.
என்ன? ஏய் சி தொடப்ப கடை மூஞ்சி போட உன்னை வா வான்னு கூப்பிட்டாங்க.
ஏ தம்பி ஏந்திர லவ் பண்றாங்க பாரு. டேய் தம்பி
நல்ல முறை சொல்ல எடுத்து விட்டு போயிடு.
போவதற்காக வரவில்லை, பிடிவாத குணத்தை விட்டுவிடு.
வேற எதுக்கு வந்த?
லவ் பண்றாங்க பாரு. என்னடா இதெல்லாம் பார்க்காதடா, வேற என்ன பாத்துங்க.
வாதத்திற்கு வருதுண்டு, விவாதத்திற்கு வரலை.
ஏய் என் உயிரை இதயத்துல விட்டாலும் சரி, உன் இச்சைக்கு என்னால இறங்க முடியாது.
பாரு என்ன பாரு.
உயர்வானவர்கள் பிணந்தானே, அந்த பிணத்தாய தொட்டு தொட்டு ருசி பார்க்க திறமை எடுத்து
ஆமா, நீ ஒரு தாயின் வயித்துல பிறந்த, ஒரு நாயின் வயித்துல பிறந்தவன்.
மனிதன் பாதி மிருகம் பாதி சேர்ந்து செய்த கிழமை
நான் உன்னை நினைச்சேன்.
டேய், நீ எதனாவதுடா? நான் ஒரு எட்டாவது கனி. நானு
எட்டி பறிக்க திறமை எடுத்துண்டு அதை ஊட்டி அழைக்கும் நீர் அதிகமாக நான் தோட்டத்து மல்லிக்கு வாசனைக்க மாற்றால் தோட்டத்து மல்லிக்கு வாசனை இல்லை.
நான் ஒரு நெருப்பு. நான் ஒரு மாத்தாந்தோட்ட மல்லிகை.
பிடிவாத குணத்தை விட்டு
நீ என்னத்தான் வண்ண வண்ணமா ஆடுனாலும் பாடுனாலும் உன் இச்சைக்கு என்னால இறங்க முடியாது.
சிவசக்தி
அடி
வா புஷ்கா.
வீடியோ எடுக்கிறான்.
என்ன பண்ண போற? வெத்து பாத்து கிடக்க போற என்ன?
ஆமா,
எங்கன்னா மாடு ஆடு மேய்க்கிறத பாத்ரூம் போறத வச்சு பாத்து கட்டு நாங்க என்ன பண்றோன்னு
நான் போட்டு விட்டுருவேன் யூடியூப்ல.
யூடியூப்ல.
சிவசக்தி கட்டி அழைத்த தர முடியுமா முடியாதா?
என்ன முடியாது முடியாது முடியாதுடா. முறை கட்டவனே சத்தியமாக.
சத்தியமாக விட்டு விடுவேன்.
பாவி வண்டி நூற்றல போயிடுச்சாப்பா.
விட்டு வீடு வேறடி படுத்திருக்கிய கொட்டி அளக்காத விட்டு வீடு வேறடி படுத்திருக்கிய கொட்டி அளக்காத விட்டு வீடு வேறடி
இனிமே லவ் பண்ண மாட்டான். பொண்ணு கூட சிக்காது. லவ் பண்ண தெரியல. நம்மளாம் அந்த காலத்துல
என்னிடம் பேசினால் நெஞ்சு உடனே பற்றி வாங்க.
எத்தனை மடங்கு இருப்போம்.
எட குடும்பங்க என்னிடம் பேசாதே.
வழியை செல்வதும் இல்லை வந்தால் வினைகளை வாழ்க்கை தோல்வி வாழ.
விட்டு வீடு வேறடி.
அடப்பாவி, ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன்.
யாரிடத்தில் எங்கே ஆண்டவன்
வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன்.
நான் ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா வா.
வா வா வா.
அதுதான் பாருங்க பாக்க.
ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா வா.
அட்ரா அட்ரா
நான் ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா வா.
விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம்.
அட்ரா அட்ரா குமுறா அவள.
விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம். அழகின்ற பொருள் வாங்க பலர் கூடுவார்,
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடுவார்.
அழகின்ற பொருள் வாங்க பலர் கூடுவார், அன்பென்னும் மனம் வாங்க யார் கூடுவார்?
நான்
யார் கூடுவார்? ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா வா. நான் ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா வா.
லவ் பண்ண தெரியாது.
குயிலே உன் சிறகொடித்து கேட்கின்றார் மயிலே உன் காலொடித்து நடம் பார்க்கின்றார். குயிலே உன் சிறகொடித்து இசை கேட்கின்றார் மயிலே உன் காலொடித்து நடம் பார்க்கின்றார். இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
இளப்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
எரிகின்ற நெஞ்சத்தை யார் தேற்றுவார்?
எத்தை யார் தேற்றுவார்?
யார் தேற்றுவார்? ஆண்டவரை தேடுகின்றேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா வா.
அடப்பாய் வெள்ளாலே கொடுக்குறேன் பெண்ணு ஓடிவா. ஐயா என்ன மன்னிச்சிடுங்க, வேணாங்க உங்க காலில் வந்து கேட்கறேன் ஐயா.
பார்த்தாயா எவ்வளவு திட்டினாலும் ஏசினாலும் ஓட்டினாலும்
நான் உன்னை நான் எதனா பே தவறா பேசினா கூட என்ன மன்னிச்சிருங்க சாமி, என்னை விட்டுருங்க ஐயா.
சிவசக்தி பரவாயில்லை, இவ்வளவு இரக்க குணமாகிவிட்டது.
என் மனசு ஏத்துக்காத ஐயா. நானு
இது சுவாரஸ்யமா இல்ல?
சற்று நேரம்
அடப்பாய் எங்க தலையெழுத்து நான் தான் முட்டி போடுறேன், நீ ஏன்டா முட்டி போடுற?
முட்டி போட கத்து குத்ததே நீதானே.
நானு இல்லைன்னா உனக்கு முட்டியே போட தெரியாது.
இப்போ இதை கட்டுறேன், அதெல்லாம் நானே தெரியாத
ஏய் நல்லா இருக்குதுடா, நல்லா இருக்குது, அப்படியே பேசுடா, சூப்பரா இருக்குடா.
ஆ சொல்லிட்ட பாத்தீங்க. சரி ஏறி நின்று முட்டி போட்டு கிடக்குற எங்களை மாதிரியே நீயும் முடியாது.
கட்டி அழைத்து
ஆடா டேய் போடா போடா போடா. அவ பாரு எப்படி வீரா
ஒருமைக்கவில்லை ஒன்று ஆணவத்தாலே கட்டி அழைத்து மொத்தத்தை கொடுத்து விட்டால் உயிரோடு விட்டு.
அட பாவி,
ஐயோ
அட பாவி, ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காத சாட்டை கொண்டு வேட்டையாடா பாவி. நீ நல்லா இருப்பே நீ.
ஏன்
உனக்கு இந்த கடவுள் தானே உனக்கு கூலி கொடுப்பான்.
கடவுளாம் கடவுள் எங்க இருக்கிறான் கடவுள்?
எங்கே இருப்பாரு, எதுல இருப்பாரு, எப்படி இருப்பாரு, தூண்டில இருப்பாரு, துரும்புல இருப்பாருடா.
அப்படி என்றால் உன் கற்பை அந்த கடவுள் காப்பாற்றுவார்.
காப்பாத்துவான்டா சத்தியமா இந்த பகவான் காப்பாத்துவான் என்ன.
மனக்கோட்டை கட்டி வைத்திருக்கிறார்.
மனக்கோட்டை கட்டிங்கிற அந்த ஏழுமலையான என்ன
சற்று நேரம் நான் சொல்லும் வார்த்தை உன் செவி கேட்டுக்கொண்டு பிறகு இந்த விக்கிரமனை காதலிக்கலாம் என்று சிந்திக்க வேண்டும். புரிகிறதா?
அப்ப கூட ஏத்துக்காதடா என் மனசு.
சரி பார்ப்போம். கடமையை ஒழுங்காக செய்ய வந்த யமனை காலால் எட்டி உதைத்தானே முக்கன் படைத்த ஈசன் அவன் கடவுளா?
அட்ரா அட்ரா
அவன் கடவுளா? கன்னி பெண்கள் குளித்துக் கொண்டிருக்கும் போது ஆடையை திருச்சனை கரிமுஞ்சு பய கண்ணா இவன் கடவுளா?
நாராயணா கோபாலா கோவிந்தா
குமுறா குமுறா குமுறா
தன்னால் படைக்கப்பட்ட துரோத்தம்மை தன் மகள் என்று வாராமல் ஆசை கொண்டானே நான்முகன் அவன் கடவுளா?
போறா போறா போறா
தாயை போலை காண வேண்டும் என்று முச்சந்தில் அமர்ந்தானே யானமுந்து பய விநாயகன்
அட்ரா அட்ரா அட்ரா
அவன் கடவுளா? பூலோகத்திலே ஒருவனுக்கு ஒருத்தி, தேவலோகத்திலே கட்டிய மனைவி இருக்கும்போது மற்றொரு பெண்ணை சிறை கொண்டானே முருகன்
அட்ரா அட்ரா அட்ரா
அவன் கடவுளா? கருமாரியாம் உருமாறியாம் பொடி மொல்லமாரி
போறா போறா போறா
அடப்பாவி, இந்த கம்யூனிட்டி தேவையெல்லாம் சரியில்லைன்னா என்னையாட போடுற கம்யூனிட்டி.
இதில் யார் கடவுள்?
டேய் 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 டேய், இதெல்லாம் நல்லா வக்கனியா பேசுறேன், ஆனா வண்டி ஓட்ட மாட்டேன்றீங்க.
பார்த்துக்கலாம்.
பாவம் எவ்வளோ கெட்டதுக்கிறாங்க தெரியுமா? நாங்களே மேல் பலன்னு நினச்சிக்கிறாங்க.
அப்படியா?
எத்தனை வண்டி ஓட்டினாங்களா தெரியுமா இவங்க? இப்போ இவர் வண்டி ஓட்டிங்கிறான். ஆ, அதை தான் நானும் கேட்டுங்கிறேன், அதை தான் நானும் கேட்குறேன். ஆ, என்னடா பண்ணிங்கிறா பாய்?
இப்பொழுது வா, என் பகவான் என் தந்தை கண்ணபிரான் சொன்ன பிரகாரம்
ஆ ஆ ஆ
ஆ டேய், அந்த கண்ணபுரம் யாருக்கு நான் பாத்துறேன் வாடா.
அப்படியே நிறுத்துகிறேன். அந்த கண்ணபிரான் சொன்ன வார்த்தை திறமையில் கொண்டு காதலில் மூன்று வகை காதல்.
என்ன பண்ண போறான்?
ஆ
சாகச காதல் உரைத்தே கண்டாளா என்று உரைத்தார்.
ஆ
என்னப்பா அதாவுக்குறா?
சல்லாவை காதல் உரைத்தே போடா
ஐயோ, பண்ணு கேட்டான்.
ரூம் மேட்ச் போட போற ரூம் மேட்ச் ரூம் மேட்ச்.
சதிகாரா என்று உரைத்தார்.
அவுக்குற
என்ன கேட்டா?
பலாத்கார காதல்
இந்த மூணு காதல் ஏதாவது ஒரு காதல் செஞ்சுனா யா ஊர்ல காதலிச்சு திருமணம் செஞ்சு கண்டிப்பா சத்தியமா சந்தோஷமா ஆதரப்பட்டா உன்னாண்ட வந்து லோட்டு பண்ண லோல் பண்ண லோலாயி
ஏற்றுக்கொள்கிறாயா? பார்த்துக்கலாம்.
ஐயோ ஐயோ ஐயோ, பார்க்காத பார்க்காத, கெட்டுடுவாங்க, பார்க்காத, நீங்க பார்க்காதீங்க. ஐயா ஐயா ஐயோ, பார்க்காதீங்க. ஐயோ, நீங்க பார்க்காதீங்க, கெட்டுடுவீங்க. ஐயா, நீங்க பார்க்காதீங்க, அப்புறம் ஊர்ல வந்தா போட போறது. ஐயோ, பார்க்காத பார்க்காத. ஏ பாப்பா, தொப்புள் மூடு.
லூசரா நீ?
என்ன ஏன் அங்க ஒரு கை அங்க ஒரு கை மூடு.
இருக்கிறது ரெண்டு கை, நான் எங்க அங்க எதை எதை மூடுவேன்?
பாவம் குழந்தைங்க பாக்குது, கேட்டுருச்சுன்னா நாளைக்கு பாவம் வந்து குழந்தைங்க என்ன பண்றது?
இது இப்பதான் போயினுங்க, இப்பதான் முளைச்சு வந்துக்கிறாங்க, இப்பதான் தத்து கப்புத்துல நடக்கிறாங்க.
ஆ
ஏய், நல்ல பசங்களா கெட்டுடாதீங்க.
நாங்க நாங்க அப்படியே கெடுத்துறோம், வாங்கடா வாங்கடான்னு கெடுத்துடுறோம். அவங்களுக்கு தான் ஒண்ணுமே தெரியாது.
அப்படி போய் உட்காரணும் போங்க.
அவர் ஒருத்தனா இருப்பாரு, அடிச்சாதான் படி வைப்பேன் நைஸா.
அதுதான் இப்படி எடுன்னாரு அவரு.
அவர் வயசுல எத்தி நின்றுப்பாரு.
சொல்லாமல் சொல்லி இருக்கிறார். பார்த்தாயா?
பாரு, என்னதான் எடுக்கிற பட்ஜெட் பண்றாரு பாரு.
பார்த்து விடலாம்.
அந்த பகவான்
டேய் இதுடா, இங்க கேடுறா, தலை கேடுறா. இப்ப கூட வண்டி ஓடிங்கடா. என்ன சொல்ற?
ஏய், உன் கட்டான உடனே கண்டவுடனே கஜமஜங்கள் துடிக்கிறது.
என்ன கட்டான உடம்புன்னு சொல்லி சொல்லித்தா ஒண்ணு இல்லாத
ஏய்,
நரம்பு நோயா
ஆகிட்டியாடா பாய்.
இந்த பட்டாடை உன் மீது இருக்க அழகு தெரியவில்லை.
டைட்டா நிக்கிறான். ஆ,
இந்த பட்டாடை என் கழுத்திற்கு வந்தவன் என்ன அழகு என்ன இப்பொழுது
டேய், ஒரு
பாவி,
உன் கற்பை சூறையாடுகிறேன்.
பெண்ணை எந்த கோலத்துல ரசிக்கூடாது அந்த கோலத்துல ரசி. பாவி, நீ அக்கா தங்கச்சி கூட பிறந்ததானே நீ?
என்ன பண்ண போறான்?
இன்னும் இருக்கிறது.
என்னது இருக்கு?
ஐயோ, புச்சா புச்சா, ஐயா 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 ஐயா, பார்க்காத பார்க்காத பார்க்காத, ஐயோ போச்சே போச்சு, மிட் நைட் மசாலா இது, பார்க்காத.
பையனே காய்ச்சி காய்ச்ச எங்கன்னா உங்களுக்குலாம் வீட்டுக்குள்ள பொண்டாட்டி இல்லடா, உங்களுக்குலாம் உங்களுக்குலாம் பொண்டாட்டி இல்லடா. மான கண்டு வந்து மத்தி வரி.
நல்ல வேலை இதுக்கு தானா எட்ட நீங்களாம்
எழுந்துடுறா எழுந்துடுறா எழுந்துடுறா
வெளியூர் போனமா தம்முன்னு வராத சைடு அடிக்குது
இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நாட்டாங்க.
எழுந்துடுறா எழுந்துடுறா போடுறா அவனன்றாங்க பேர்.
அம்மா எப்படா
துணியை போடுறா.
ஏ தம்பி,
வர்றாங்க?
துட்டுமா சும்மாவா?
ஹலோ ஹலோ, கச்சிட்டாடி.
ஓனர்ப்பா.
ஏ ஓனரா துட்டு வாங்கி மேல அட்ரா.
டேய் நீங்களா சும்மா போடுறீங்க.
ஏ போடா.
டேய் டேய் டேய்
ஆ
டேய் வலிக்குதுடா.
வாங்குறான்டா வாங்குறான்.
துணியை போடுறா.
டேய் அவளை தான் உள்ள தேவை விட்றான்.
ஏய் துணியை போடுறா.
நல்ல வேலை நான் பீத்து கொண்டே
தோடி நல்லா. ஆமா தோடி.
டேய் நான் சுகமாக்குதுடா. துணி கத கத கத.
ஆமா
நாயா எப்படி தம்மு மச்சான்.
ஏய் ஐயோ ஐயோ சனி முடிச்சுவேன். அக்கத்தெல்லாம் தொலைக்காங்க சனி முடிச்சுவேன்.
சி
எட்டு குத்தம் மாத்தானா சார் நவுத்து போடுவான் என்னை.
எவ்வளோ வாசனையா இருக்குதுடா.
வாசனையா இருக்கும். டேய் இன்னும் நீ திருந்த திருந்தவே இல்லையா?
ஏய் காலக்காரன் பாரு. அட்ரா அட்ரா.
எழுந்துடுறா.
என்ன தொட்ட மௌன நீ கெட்ட.
டேய் அவன் எங்கடா தோட்டம் அடிச்சுன்னு இருக்கிறான் அவன்.
எங்க
எப்படி சொன்னாலும் விட மாட்டேன்.
தம்பியா டேய் தம்பியா, அவன் முடி மொட்டைட்டான்.
அந்த பெண்ணு யாரு, நீ யாரு, எதுக்கு சண்டை?
டேய் போடு பாய்.
அந்த பெண்ணு யாரு, நீ யாரு?
என் மொண்டாட்டுறா.
ஏய் இவங்க மனைவியா?
ஆமாமா, சொந்த பொண்டாட்டி, நாலு குழந்தைக்குது, அஞ்சாவது முழுவாதுக்குது கலைன்றாரு.
ஆனா நாளும் பொட்ட பசங்க, நாளும் பொட்ட கைது.
அதான் தகராறு. இப்படியே தப்பு.
சொந்த பொண்டாட்டினா நாலு செவத்துக்குள்ள வச்சுக்கணும்.
ஐயா நேற்று பனி பெஞ்சிச்சா நாலு சவறு இருந்துச்சு.
இருப்பா, அவங்கள என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை ஏமா?
டேய் டேய் அவன் ஆம்பளை முகத்தையே பார்க்க மாட்டான். கோபக்காரி.
அப்படியா? ஏமா
பேசவே மாட்டான். அவளை ஏன்டா சீண்டி
இருப்பா, என்ன ஏதுன்னு கேட்டு போய்.
நம்ம ரெண்டு பேரும் பேசி போ போடா.
ஏமா உங்க வீட்டு யாராவது அவர் தான்
என்னங்க யார் சொன்னது?
ஐயோ
சொல்றாரு.
சீரிக்கின்னு வருவோம்.
குமுறு குமுறு போல்.
பட்டே
என் வீட்டுக்காரன் உங்க சொல்லிட்டான்.
ஐயோ ஐயோ
என் வீட்டுக்காரனா நீ பட்டு இந்த குட்டு இந்த ரொட்டி எல்லாம் என்கிட்ட சொல்லக்கூடாது.
பட்டு இல்லை. கோவிந்தா கோவிந்தா
ஆஞ்சநேயரை மாட்டான்டா, எங்கேயாவது ஆஞ்சநேயரை மாட்டான்டா.
அடிக்க சொல்லிட்டாங்க, இது நியாயமா சொல்லிட்டாங்க. எழுந்துரு.
கோவிந்தா கோவிந்தா.
அவ டே இந்த கோவிந்தாவை கூப்பிடுறத நாராயணனை கூப்பிடுற கதெல்லாம் வேணாம், தெரிஞ்சுக்கிறியா?
டேய் ஒரு வேப்பங்காலை நடுறா
டேய் நான் அப்பயே சொன்னேன், கடவுள் என்னை ஏதாவது ஒரு விதத்துல காப்பாத்தணும்.
கோ நம்ம குடும்பம் பண்ணோம்.
அந்த பாஞ்சாலிக்கு அந்த கண்ணை எப்படி புடவை விட்டானோ அந்த மாதிரி எனக்கு ஒருத்தர் அனுப்பிச்சு பாரு அந்த கண்ணை.
திருமலை விட்டாருன்ற.
ஆ
கோவிந்தா கோவிந்தா
வா உன்னை முதல்ல அடிச்சு அடிச்சு இது நியாயமான வந்துட்டா முள்ளு துண்ணா போடும்.
இஞ்சில
உடம்பு என்ன ஒரு சோ உடம்பு என்ன சூப்பரா காப்பாத்துறா நீ.
கோவிந்தா கோவிந்தா. நாங்க
நீ உங்க அப்பா உங்க அம்மாலாம் உன்னை சுக்கு துண்ணு அப்படியே முக்கி பார்த்தாங்க.
எங்க அம்மா அப்பே சொன்னாங்க, வேண்டாம் போ போ.
என்னன்னு போட்டீங்க?
போ போன்னு சொன்னாங்களா?
என்னன்னு போங்க?
நான் தான் வானாலும்
உங்க அப்பா உங்க அம்மா உன்னை பெத்து எவன்னா பொண்ணு பெத்து போட்டுனா அவனை கருப்பு வச்சு ரேப் பண்ணி கெடுத்து புள்ள கொடுத்துட்டு வந்துரு. எவன்னா பொண்டாட்டினா அவன் பொண்டாட்டி போய் ரேப் பண்ணு சொல்லி கொடுத்தாங்களா, வளர்த்தாங்களா? அப்படியே கொண்ட வளர்ப்பா வளர்த்துக்கிறாங்க உன்னை. ஏய் என்னது
கோவிந்தா கோவிந்தா.
ஏய் மாறிட்டான் பாரு அவன்.
முன்னுக்கு வராதே.
முன்னுக்கு வந்தா இப்படி ஆயிடும்.
யார்
அதுதான் நான் தெரியும்.
டேய் தம்பி, தேங்காய் எண்ணெய் ஒன்று போறா, எடுத்துன்னு ஓடுவான்.
ஆ ஆ
தேங்காவா?
ஆமா ஆஞ்சநேயர்.
என்னடா வேஷம் இது? எழுந்துரு, உன்னை அடிக்க சொல்றாங்க சத்தியமா.
வானான்ட்டாங்க எங்க அம்மா.
யாரு யாராவது சொல் சொல்லு, உன்னை அடிக்க வேணான்னு சொல் சொல்ல விட்டு சத்தியமா இந்த பகவான் மேல ஆணைய நான் உன்னை விட்டுறேன்டா.
ஏய் அதெல்லாம் கூப்பிடாது இந்த நேரத்தில், அதெல்லாம் கூப்பிடக்கூடாது.
டேய் நீ இந்த கூப்பிடுற வேலை வச்சுக்காதே.
இந்த நேரத்தில் அவங்களாம் வரக்கூடாது.
உன்னை யா வரக்கூடாது, எப்பவுமே வருவான் அவன். நீ எப்போ உன்னை யாராவது உன்னை அடிக்க வேணான்னு சொல்லிட்டோம், நான் அப்படியே நான் கீழே போட்டு நான் போய்க்கினே இருக்கிறேன்டா.
மக்களை
கோ சிவசேத்தக்கா
போ போ வா போ
சொல் சொல்லு.
சொல்லி சொல்லி வச்சார்ல, அடிங்க.
வா.
டேய் உன்னை மாதிரி ஆம்பளையே உனக்கு சப்போர்ட் பண்ணல.
எனக்கு ஒரு முத்தம் கூட, நான் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கிறேன்.
கொடுக்குறேன் வா வா. மொத்த நேரம் வாயாட வாயா வேணுமா?
வா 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 இங்க வா வா, நீ இங்க வா வா.
உன்னை தவறில் வேணுமா? எப்படி வேணும்? இங்க வா. சத்தியமா நான் மொத்தம் கொடுக்குறேன், அடி வாங்குறேன்.
அதுதான் ஓடு எனக்கு.
வா வா. என்ன நாகநேசா?
யாருக்கு என்ன?
டேய் பையா, டேய் இப்பதான் சொன்னாங்க.
ஆயாடா என்னன்னு
இதே போல தான் ஒரு பையன் கேட்டானா, மூக்காரத்துக்கு அனுப்பிச்சிட்டான்.
ஐயோ நான் கத்துற போறாங்கடா.
ஆனா நல்லா உடம்பு வள கத்துக்கிட்டா நீ. ஆனா நீ எங்க அத்தை கண்டி வாங்கன்னு வச்சுக்கோ, ரெண்டே நாள்ல நீ நாடகத்துக்கு வர மாட்டேன்.
நாளைக்கு இதே தாவா.
யாரு அது?
ம்
இந்த மாதிரி ஓபி அடிக்கிறதுக்கு தான், இந்த மாதிரி ஓபி அடிக்கத்தான்.
மோ உங்க அடி தெரியல விடுமா, நேரா போட்டு அப்படியே தலைமையில.
நீயே அடி வாங்குறோம் நான் மாரி இருந்தாக்கா இந்த கதையை போட மாட்டேன்.
ம்
நல்லா கத்துக்கண்டா சோக்கா. சத்தியமா சொல்றேன், இந்த அடி.
ஏய்.